தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பூச்சியியல் துறை ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு வழிமுறைகளை விவசாயிகளிடையே கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் உயிரியல் கட்டுப்பாடு மிக முக்கிய அங்கமாக திகழ்கிறது என்று ஜூன் 4 அன்று வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகளை விவசாயிகள் பயன்படுத்தும் போது பூச்சிக்கொல்லி மருந்துகளின் அளவை குறைப்பதோடு வயலில் இயற்கை எதிரிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க இயலும். முட்டை ஒட்டுண்ணிகள், புழு ஒட்டுண்ணிகள், பூச்சிகளை கொல்லும் நுண்ணுயிரிகள் போன்றவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதன் மூலம் பூச்சிகளின் பாதிப்பை கட்டுப்படுத்த முடியும். உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகள் பெரும்பாலும் வேளாண்மை துறை மற்றும் பல்கலைக்கழக ஆராய்ச்சி நிலையங்களில் மட்டும் கிடைப்பதால் விவசாயிகள் அதிக அளவு உபயோகப்படுத்துவதில்லை. இவற்றை விவசாயிகள் சிறு குழுக்களாக அமைத்து அவர்களே உற்பத்தி செய்யும் பொழுது உற்பத்தி செலவு குறைப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் வயலுக்கு தேவையான போது இந்த உயிரியல் காரணிகளை வயலில் விடுவதன் மூலம் பூச்சிகளின் தாக்கத்தை வெகுவாக குறைக்கலாம். இதனை கருத்தில் கொண்டு விவசாயிகள் இடையே உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகளை உற்பத்தி செய்தல் மற்றும் உபயோகப்படுத்தும் வழிமுறைகளை கொண்டு சேர்க்கும் வகையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பூச்சியியல் துறை மற்றும் இந்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் ஹைதராபாத் இணைந்து ஆதி திராவிட இளைஞர்களுக்கு ஜூன் மாதம் இரண்டாவது வாரம் 5 நாள் பயிற்சி நடத்த உள்ளது. இந்த பயிற்சியில் உயிரியல் பூச்சி கட்டுப்பாட்டு காரணிகளை உற்பத்தி செய்யும் வழிமுறைகள் மற்றும் அவற்றை வயலில் உபயோகப்படுத்தும் வழிமுறைகள் ஆகியவை விளக்கப்பட உள்ளன. பயிற்சியில் பங்கு பெற வயது வரம்பு 25 35 ஆகும். 5 நாட்கள் தங்கும் மற்றும் உணவு செலவு இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுகிறது. இதில் 25 விவசாயிகள் மட்டுமே பங்கு பெற முடியும் என்பதால் விவசாயிகள் தங்கள் பெயரை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் entomology@tnau.ac.in என்ற மின்னஞ்சலுக்கு தங்கள் பெயர் மற்றும் முகவரியை உரிய ஆவணங்களை அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம்.